மாப்பிள்ளையே வரல. எந்த அளவுக்கு வரல தெரியுமா? இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு அப்படின்னு அந்த பொண்ணுடைய வயசு கூடிக்கிட்டே இருக்கிறது. மாப்பிள்ளை வந்தாலும் அந்த பெண்ணை ஏ சும்மா பார்த்துட்டு அப்படியே போயிடுறாங்க. ஒரு கட்டத்துல அந்த பெண்ணை எனக்கெல்லாம் மாப்பிள்ளை கிடைக்காதா? ஆனா அந்த பெண்ணு ஒரே ஒரு விஷயத்துல உறுதியா இருந்தது, எனக்கு திருமணம் என்று நடப்பதாக இருந்தால் தௌஹீத் ஜமாத்தில் இருக்கக்கூடிய ஒரு மணமகன் தான் வரணுமே தவிர வேற எவனையும் நான் கல்யாணம் கட்டவே மாட்டேன். அந்த உறுதி எங்களை எல்லாம் அப்படியே ஆச்சரியப்பட வைத்தது. உங்க பிள்ளைய தௌஹீத் மர்சால சேர்த்ததனுடைய காரணங்கள் என்ன? வரதட்சணை மாப்பிள்ளையத்தான் பார்த்து திருமணம் பண்ண வேண்டும் என்றால், உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆடம்பரமாகத்தான் திருமணம் பண்ண வேண்டும் என்றால், மிக பிரம்மாண்டமாக விதத்துகளை செய்துதான் திருமணம் பண்ண வேண்டும் என்று உங்களுக்கு ஒரு கனவு இருக்கும் என்றால், அது எதுக்கு அந்த பிள்ளையை படிக்க வச்சு அந்த பிள்ளையை எதுக்கு நரகத்துல தள்ளணும்? இந்த தீமையை செய்ததின் காரணத்தினால பெற்றோர்கள் நரகம், இந்த தீமைகளை செய்ய தூண்டியதின் காரணத்தினால அதன் விளைவாக அந்த பிள்ளையை தப்பு செய்கிறது என்றால் அந்த பிள்ளையும் நரகத்துக்கு போகணுமே. இதுதான் படிக்க வச்சீங்களா? வேற மாப்பிள்ளையே கிடைக்கல. தௌஹீத் ஜமாத்துல மாப்பிள்ளை உண்டா? எத்தனை இடத்துல கேட்டேன், எத்தனை ஊர்ல பார்த்தேன். இப்படியே இருக்க வேண்டியதான் நீனு. இந்த ஜமாத்துல உன் கொள்கையில எந்த மாப்பிள்ளையும் கிடைக்காது. கடைசி கிளவிய ஆயிருவ. உனக்கு ஒருத்தனும் உன்னை கெட்டுவதற்கு முன் வர மாட்டான். வாய மூடு, நான் காட்டக்கூடிய மாப்பிள்ளைய நீ கெட்டிக்க. யாரு இந்த பெற்றோர்கள்? ஒன்னு ரெண்டு இடங்கள நடக்குதா? கண்ணீர் தான் வருகிறது. சில பெண்கள் ஆலிமாக்கள் தௌஹீத் மதரசாவுல சிறுக்கை எல்லாம் படித்து அதற்கு எதிராக பிரச்சாரம் செய்த சில ஆலிமாக்கள் இது போன்ற சிறுக்கு வைக்கக்கூடிய மாப்பிள்ளைக்கு கெட்டு வைத்ததின் காரணத்தினால மாப்பிள்ளையும் பொண்ணும் தர்காவுக்கு போறாங்க என்ற பேர்ல இன்னைக்கு நடமாடக்கூடிய திருமணம் அனாச்சாரங்கள் அனைத்தையும் ஆதரிக்கக்கூடிய இவர்களுக்கு நீங்கள் கட்டி கொடுத்தால் நீங்கள் இறந்ததற்கு பின்னால் உங்களுடைய பிள்ளை உங்களுக்காக வேண்டி இந்த துவாவை செய்யுமா? அதை மட்டும் எண்ணி பாருங்க. அதை மட்டும் நீங்க எண்ணி பாருங்கள். பார்த்ததெல்லாம் தௌஹீத், பார்த்ததெல்லாம் வெளுத்ததெல்லாம் வெண்மை அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. சரியான பாதையில அந்த பிள்ளைங்க நடப்பதற்கு எதை படித்தார்களோ அதை கடைபிடிப்பதற்கு நீங்க ஒத்துழைப்பு கொடுங்க. மேலப்பாளையத்தில் நடந்த ஒரு நிகழ்வு, ஒரு இருபது வருடங்களுக்கு முன்னால் நடந்த ஒரு நிகழ்வு. மதரசாவுல, நம்ம தௌஹீத் மதரசாவுல, அது ஆலிமா கூட கிடையாது, சின்ன தீனியாத் மதரசாவுல அந்த பெண்ணு படிக்குது. அந்த பெண்ணு படிக்கக்கூடிய அந்த நேரத்துல அந்த படிச்செல்லாம் முடிக்குது. முடிக்கும் போது அந்த பொண்ணுக்கு வயசு ஏறத்தாழ இருபது அல்லது இருபத்தி ஒண்ணு இருக்கும். இருபது அல்லது இருபத்தி ஒண்ணு. அந்த வயசுல நம்ம எல்லாருமே பிள்ளைகளுக்கு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் கட்டி கொடுக்கக்கூடிய வயசு. அப்ப அவங்க வீட்லயும் என்கிட்ட வந்து சொல்றாங்க, என் பிள்ளைக்கு மாப்பிள்ளை பாருங்க, ஏதாவது ஒரு மாப்பிள்ளை வந்தா சொல்லுங்க. கடைசி நம்மளும் ஒண்ணு ரெண்டு பேர்ட்ட சொல்லி பார்க்கிறோம், யாரும் கட்டல. கெட்டலைன்னா மாப்பிள்ளையே வரல. எந்த அளவுக்கு வரல தெரியுமா? இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு அப்படின்னு அந்த பொண்ணுடைய வயசு கூடிக்கிட்டே இருக்கிறது. மாப்பிள்ளை வந்தாலும் அந்த பெண்ணை ஏ சும்மா பார்த்துட்டு அப்படியே போயிடுறாங்க. ஒரு கட்டத்துல அந்த பெண்ணை எனக்கெல்லாம் மாப்பிள்ளை கிடைக்காதா? ஆனா அந்த பெண்ணு ஒரே ஒரு விஷயத்துல உறுதியா இருந்தது, எனக்கு திருமணம் என்று நடப்பதாக இருந்தால் தௌஹீத் ஜமாத்தில் இருக்கக்கூடிய ஒரு மணமகன் தான் வரணுமே தவிர வேற எவனையும் நான் கல்யாணம் கட்டவே மாட்டேன். அந்த உறுதி எங்களை எல்லாம் அப்படியே ஆச்சரியப்பட வைத்தது. வயசு கூடிக்கிட்டே இருக்கிறது. என்ன இருந்தாலும் பெற்றோர்களுக்கு ஒரு கவலை, கொமரு கரசேர்லியே கொமரு கரசேர்லியே அப்படிங்கக்கூடிய கவலை. அப்படியே நாள் போய்கிட்டே இருக்கிறது. ஏறத்தாழ இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வயசு, நினைச்சு கூட பார்க்க முடியல. அதற்கு பின்னால் இதே ஜமாத்துல இருந்த ஒரு பையன் வருகிறார். அப்படி தான் பேசுறாரு, எனக்கு ஒரு பொண்ணு வேணும், நீங்க யார சொல்றீங்களோ அந்த பொண்ணை நான் கட்டுவேன், ஆனா கொள்கை கரெக்டா இருக்கணும், சித்தாந்தம் கரெக்டா இருக்கணும், இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய பிள்ளை இருக்குதே அந்த மாதிரி பிள்ளை எங்களுக்கு தந்துடாதீங்க, அவன் வேணும் இவன் வேணும் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்களே அந்த மாதிரி பிள்ளைய தந்துடாதீங்க. காசு பணம் அந்தஸ்து குடும்ப கௌரவம் இப்படி எல்லாம் சில பெண்கள் பார்ப்பாங்களே அது மாதிரி பெண்ணை பாத்துறாதீங்க. அப்பதான் இந்த பெண் ஏற்கனவே ஆறு ஏழு வருடங்களாக மாப்பிள்ளையே இல்லாமல் இருந்த அந்த பெண்ணுடைய போட்டோவை அவர்கிட்ட காட்டுதேன். பள்ளிவாசல்ல மசூர் ரஹ்மான்ல மேலப்பாளையத்தம் நம்ம தௌஹீத் ஜமாத்துல ஒண்ணுமே சொல்லல. அந்த பொண்ணை பார்த்தாரு, போட்டோவை தான் பார்த்தார். ஆலிம்சா இந்த பொண்ணை நீங்க பேசி முடிங்க, வேற ஒண்ணுமே சொல்லல. எங்க உங்க குடும்பத்துல அண்ணன் தம்பிகள்கிட்ட உங்க உம்மா வாப்பிட்ட கேட்க வேண்டாமா? ஒண்ணும் கேட்க வேண்டாம். நீங்க ஒன்னே ஒண்ணுக்கு மட்டும் உறுதி கொடுங்க. கொள்கையில உறுதியா இருக்குமா? கொள்கையில உறுதியா இருக்குமா? அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குமா? வேற ஏதாவது விவகாரம் உண்டா? இதை மட்டும் நீங்க சொல்லுங்க. வேற எனக்கு அழகு வேண்டாம், அந்தஸ்து வேண்டாம், வயசு வேண்டாம், வேற எதையும் நான் பார்க்கல, நான் கட்டுனேன். அப்பதான் அவர்கிட்ட சொன்ன, தௌஹீத் ஜமாத்துல உள்ள ஒரு மாப்பிள்ளை வேணும் என்பதற்காக வேண்டி ஏறத்தாழ ஏழு எட்டு வருடங்களாக அந்த பெண்ணை இதே பள்ளிவாசலுக்கு வருது, இங்கேயே தொழுகிறது. அதுதாங்க அந்த பிள்ளைக்கு உண்டான நாங்க கொடுக்கக்கூடிய டெபினேஷன்.
வேற ஒண்ணுமே சொல்லல, இது ஒண்ணு போதும். எட்டு வருஷமா ஒரு தௌஹீத் மாப்பிள்ளைக்காக நீ காத்திருக்கிறது என்றால் இந்த ஒரு கொள்கை, இந்த ஒரு பிடிமானம் போதும். அந்த பிள்ளையை நான் கட்டிக்கிறேன். இன்னைக்கு இறைவனுடைய அருளால் அவங்களுக்கு மூணு நாலு பிள்ளை, அதுல ஒரு பையன் இப்ப பிளஸ் டூ வரையும் முடிச்சிருக்கிறான். அவங்க இன்னைக்கும் நம்மளோட நெருக்கமா இருப்ப நம்ம ஜமாத்துல தான். எனக்கு பார்க்கும் போதெல்லாம் அந்த பெண்ணை சொல்லிச்ச அந்த வார்த்தை தான் இன்னைக்கும் ஞாபகம் வரும். அந்த.